والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அம்ம ஜுஸ்உடைய சூறாக்களுடைய விளக்கம் என்கின்ற தொடரிலே சூரா அந்நாசிஆத்தை பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் சூரா அந்நாசிஆத்திலே நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு சுருக்கமாக கூறப்பட்டிருக்கின்றது. அதை நாங்கள் பார்த்தோம். அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய வரலாறுகளை கூறுவதற்குரிய நோக்கம் என்ன என்பதை கூறுகின்ற நேரத்திலே லகத் கான ஃபீ கஸஸிஹிம் ஆயத்துன் லிஉலில் அல்பாப், அந்த நபிமார்களுடைய வரலாறிலே புத்தியுடையவர்களுக்கு படிப்பினை இருக்கின்றது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அந்த வரலாறுகள் நபி அவர்கள் அவருடைய தஅவா பணியிலே அவர்கள் கடந்து செல்லுகின்ற அந்த இன்னல்கள் துன்பங்களை அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு அல்லாஹு தஆலா அந்த நபிமார்களுடைய வரலாறுகளை கூறியிருக்கின்றதை காண முடியுமா இருக்கிறது. எனவே அதன் அடிப்படையிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அதிகம் கூறப்பட்டதற்கு காரணம் என்னவென்றால், நபிலே மிகவும் சோதனைகளை சந்தித்தவர், மிகவும் சோதிக்கப்பட்டவர். அவர் அவருடைய கூட்டத்தார் மூலமே அதிகம் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நபி அவரை ஈமான் கொண்ட ஒரு சமூகத்தின் மூலமாக சோதிக்கப்பட்டது குறைவாக இருக்கின்றது. அதிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து சோதனைகள் வந்தது போன்று அவருடைய கூட்டத்தாரோடு அதிகம் கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள். உலுல் அஸ்ம் மினர் ருசுல் என்று சொல்லக்கூடிய நபிமார்களிலே மிக முக்கியமான நபியாக கலீமுல்லா, அல்லாஹோடு பேசியவர் என்கின்ற சிறப்பை கொண்ட நபியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய வரலாறு குர்ஆனிலே அதிகம் கூறப்பட்ட பல கோணங்களிலே அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அம்ம ஜுசுவிலே ஒரு சிறிய சூறாக்கள் உரிய அந்த பட்டியலிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் கூறப்பட்டிருக்கின்றது. வலகத் குத்திபத் ருசுலும் மின் கப்லிக ஃபஸபரு அலா மா குத்திபு வஊது ஹத்தா அதாஹும் நஸ்ருனா. உங்களுக்கு முன்னால் நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்கள், அவர்கள் பொறுத்திருந்தார்கள், அவர்கள் பொய்ப்பிக்கப்பட்டார்கள், அந்த பொய்ப்பிக்கப்பட்ட விடயத்திலே அவர்கள் பொறுத்திருந்தார்கள். வஊது, அவர்கள் அதே போன்று சோதிக்கப்பட்டார்கள், அநியாயம் இழைக்கப்பட்டார்கள். ஹத்தா அதாஹும் நஸ்ருனா, எங்களுடைய உதவி வரும் வரையிலே அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அதை நபி அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக அல்லாஹு தாலா இந்த சூரா அந்நாசிஆத் மக்காவிலே இறங்கிய ஒரு சூறாவிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அந்த தொடரிலே அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்ன ஃபீ தாலிக இப்ரத்தன் லிமன் யக்ஷா என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலா அந்த சூறாவிலே ஆரம்ப பகுதியிலே அந்த உயிர்களை வாங்கக்கூடிய மலக்குமார்களுடைய அந்த சிறப்பம்சங்களிலே முக்கியமான ஒரு விடயம் மனிதர்களுடைய உயிரை கைப்பற்றுவது. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மறுமை நாளுடைய நிகழ்வு நடைபெறும் என்பதை அதன் தொடரிலே கூறுகின்றான். அந்த நேரத்திலே முக்கியமான ஒரு விடயம், மக்கா காபிர்கள் அவர்கள் வாதித்துக் கொண்ட ஒரு முக்கியமான விடயம்தான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவன் மறுபடியும் எழுப்பப்பட மாட்டான். அந்த அல் பஅஸ் என்று சொல்லக்கூடிய கபரில் இருந்து மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டான் என்கின்ற விடயத்தை மறுத்து கொண்டிருந்தார்கள். எனவே அதை முறியடிக்கும் விதமாக அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை கூறிவிட்டு மறுபடியும் அல்லாஹு தாலா அவர்களை முன்னோக்கி கூறுகின்றான், அஅன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமா, நீங்களா மிகவும் பலமான படைப்பினங்கள் அமிசமா அல்லது வானமா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். ஒரு மனிதன் என்பது ஒரு சிறிய படைப்பினமாக இருக்கின்றான். இந்த வானத்தை பொறுத்தவரையிலே இந்த வானம் என்பது மிகவும் ஒரு பிரமாண்டமான படைப்பாக இருக்கின்றது. அந்த பிரமாண்டமான அந்த வானத்தில் தான் இந்த பூமி ஒரு சிறிய ஒரு படைப்பாக காணப்படுகின்றது. அந்த பூமியிலேதான் ஒரு சிறிய படைப்பாக இந்த மனிதன் காணப்படுகின்றான். எனவே நீங்களா அன்தும் அஷத்து ஹல்கன், நீங்களா மிகவும் பலமான பலம் கொண்ட படைப்பினம் அமிசமா அல்லது வானமா என்று அல்லாஹ் தாலா கேட்கின்றான். பனாஹா, அல்லாஹு தாலா அவன் அந்த வானத்தை கட்டி அமைத்தான். ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா, அவனுடைய முகத்தை உயர்த்தி அதை ஒரு செவ்வனே ஒரு சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா அமைத்தான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ் அவனுடைய படைப்புகளை எங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக எங்களை சிந்திக்க வைக்கும் விதத்தில் அல்லாஹு தாலா பல இடங்களிலே குறிப்பிடுகிறதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே ஒரு மனிதன் அவனுடைய படைக்கோலத்தை அவனுடைய படைப்பை பற்றி சிந்தித்து அவன் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டான் என்று அவன் சந்தேகிக்கின்ற மனிதனை பார்த்து அல்லாஹு தாலா கூறுகின்றான், இந்த வானத்தை படைத்தவன் நானாக இருக்கின்றேன். இந்த பிரமாண்டமான வானம், ரஃபஅ சம்கஹா ஃபஸவ்வாஹா வஅக்தஷ லைலஹா, அந்த வானத்திலே காணப்படுகின்ற ஒரு அத்தாட்சி தான் அக்தஷ லைலஹா, அந்த வானத்தில் காணப்படுகின்ற இரவு இருக்கின்றது, அது மிகவும் ஒரு இருளானதாக இருக்கின்றது. அக்தஷ லைலஹா, அவனுடைய இரவை மிகவும் இருளானதாகவும், வஅக்ரஜ துஹாஹா, அவனுடைய பகல் பொழுதை அல்லாஹு தாலா வெளிப்படையானதாகவும் ஆக்கியிருக்கின்றான். வல் அர்த பஅத ஸாலிக தஹாஹா, இந்த பூமி இருக்கின்றதே, இந்த பூமியை அல்லாஹு தாலா அதற்கு பின்னால் ஒரு மனிதன் வாழ்வதற்கு உகந்ததாக, உயிரினங்கள் வாழ்வதற்கு தகுதியானதாக அல்லாஹு தாலா பரந்து விரிந்ததாக ஆக்கினான் என்று கூறுகிறான். எனவே அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா அவனுடைய படைக்கோலங்களை பற்றி கூறுகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா முதலிலே பூமி காணப்பட்டது. அந்த வானம் எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் ஒரு வானம் ஒரு மேகமூட்டமாகத்தான் காணப்பட்டது. அல்லாஹு தாலா அந்த வானத்தை அல்லாஹு தாலா படைத்தான் என்கின்ற விடயங்களை அல் குர்ஆனிலே எங்களுக்கு காண முடியுமாக இருக்கின்றது.
அல்லாஹு தாலா அந்த வானம் ஒரு மேகமூட்டமாக இருந்தது. அதை அல்லாஹு தாலா படைத்து விட்டு மறுபடியும் பூமி வானத்துக்கு முன்னால் காணப்பட்டிருந்தாலும் அது மனித உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியானதாக காணப்படவில்லை. அதை ஒரு பறந்து விரிந்ததாக அல்லாஹு தாலா வானத்தை படைத்ததன் பின்னால் மாற்றியதாக அல் குர்ஆனை எங்களுக்கு வாசிக்கின்ற எங்களுக்கு காண முடியுமா இருக்கின்றது. வல் அர்த பஅத ذلك தஹாஹா, அல்லாஹு தாலா வானத்தை ஒரு செவ்வனை ஒரு சிறந்த படைப்பாக மாற்றிவிட்டு பூமியை அதற்கு பின்னால் அதை பறந்து விரிந்ததாக மாற்றினான். என்ன செய்தான்? அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா, அல்லாஹு தாலா அந்த பூமியிலிருந்து அவன் தண்ணீரை வெளிப்படுத்தினான். வமர்ஆஹா, அதே போன்று மேய்ச்சல் நிலங்களை வெளிப்படுத்தினான். வல் ஜிபால அர்சாஹா, அந்த பூமி அது ஒரு பலமானதாக அது உடைந்து போகாமல் இருப்பதற்கு அதற்கு மலைகளை அல்லாஹு தாலா அதிலே நட்டினான். வல் ஜிபால அர்சாஹா, மலைகளை அல்லாஹு தாலா நிறுத்தினான். மத்தா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், இவை அனைத்தும் எதற்காக என்றால் மத்தா அல்லக்கும், நீங்கள் இந்த பூமியிலே வாழ வேண்டும், இந்த பூமியிலே இருக்கின்ற விடயங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். வலி அன்ஆமிக்கும், அதே போன்று உங்களுடைய கால்நடைகள் வாழ வேண்டும், அதற்காக அல்லாஹு தாலா இதை செய்தான் என்று கூறுகின்றான். நாங்கள் சூரா அபசவிலே பார்க்கின்றோம். சூரா அபசவிலும் அல்லாஹு தாலா அவனுடைய அருட்கொடைகளை கூறிவிட்டு பல்யங்குரில் இன்சானு இலா தஆமிஹி அன்னா சபப்னல் மாஅ சப்பா சும்ம ஷகக்னல் அர்த ஷக்கா என்று அல்லாஹு தாலா ஒரு மனிதன் அவனுடைய உணவை பார்க்க வேண்டும். நாங்கள் அவனுக்கு தண்ணீரை கொடுத்தோம், அவனுக்கு நாங்கள் அவனுடைய அதே போன்று உணவுகளை நாங்கள் வழங்கினோம், பழங்களை கனிகளை, அதே போன்று தாவரங்களை, அதே போன்று அவனுக்கு காய்கறிகளை நாங்கள் வணங்கினோம் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருட்கொடையாக கூறுவதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே சூரா அபசலை கூறியதை போன்று அல்லாஹு தாலா இங்கு நாங்கள் வானத்தை படைத்தோம், அதே போன்று பூமியை நாங்கள் பறந்து விரிந்ததாக மாற்றி அதிலிருந்து நாங்கள் தண்ணீரை வெளிப்படுத்தினோம், மேய்ச்சல் நிலங்களை வெளிப்படுத்தினோம். இந்த பூமி இது உறுதியாக இருப்பதற்காக வேண்டி நாங்கள் மலைகளை நட்டினோம். மதா அல்லக்கும் வலி அன் ஆமிக்கும், அதே வசனம் இங்கும் இடம்பெறுகின்றது. மனிதர்கள் நீங்கள் இந்த பூமியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும், உங்களுடைய கால்நடைகள் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை செய்தோம் என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலா சூரா அபசலை கூறியதை போன்றே மறுமை நாளுடைய நிகழ்வை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். ஃபைதா ஜாஅத் தாம்மத்துல் குப்ரா, ஒரு பெரிய ஒரு சோதனை வந்துவிட்டால், அல் தாம்மத்துல் குப்ரா மிகவும் பெரிய சோதனை வந்துவிட்டால், அந்த மறுமை நாள் வந்துவிட்டால், யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ, அந்த நேரத்திலே மனிதன் அவன் செய்ததை அவன் நினைவு கூறுவான். அந்த மனிதன் அவன் செய்ததை நினைவு கூறுவான். அவனுடைய கையிலே அவனுடைய ஏடுகள் வழங்கப்படுகின்றன, அவனுடைய செயலேடுகள் நன்மை தீமைகள் அவனுடைய கையிலே வழங்கப்படுகின்றன. அதை அவன் விரித்து படிக்கின்றான். அவன் செய்ததை எல்லாம் அவனுடைய ஞாபகத்துக்கு வருகின்றது. அவன் அதை பார்த்து அவன் செய்த விடயங்களை அவன் ஞாபகப்படுத்துகின்றான் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ இக்ரா கிதாபக் கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹஸீபா. நீ உன்னுடைய புத்தகத்தை நீ படித்து பார், உன்னுடைய செயல்களுக்கு நீயே இங்கு பொறுப்பாளியாக இருக்கின்ற அல்லாஹு தாலா குறிப்பிடுவான். யௌம யததக்கருல் இன்சானு மா சஆ வபுர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா. அந்த நேரத்திலே, அந்த மறுமையுடைய நிகழ்விலே என்ன செய்யப்படும்? ஜஹீம் நரகம் கொண்டு வரப்படும். லிமையரா, மனிதருடைய அவனுடைய கண்ணெதிரிலே நரகம் கொண்டு வரப்படும் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். காண்போருக்கெல்லாம் அந்த நரகம் காட்சியளிக்கும் விதத்தில் அந்த நரகம் கொண்டு வரப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற போது அந்த நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கும், 30,000 கடிவாளங்கள் இருக்கும். அந்த ஒவ்வொரு கடிவாளத்திலும் 70,000 மலக்குமார்கள் அதை பிடித்தவர்களாக நரகத்தை இழுத்து வருவார்கள். அவ்வளவு ஒரு பிரமாண்டமான படைப்பாக அந்த நரகம் காணப்படும். மலக்குமார்கள் அவர்கள் மிகவும் பிரமாண்டமான படைப்பினங்கள். அவர்கள் ஒவ்வொரு கடிவாளத்திலும் 70,000 மலக்குமார்கள். அந்த நரகத்துக்கு 70,000 கடிவாளங்கள், ஒவ்வொரு கடிவாளத்திலும் 70,000 மலக்குமார்கள் அந்த நரகத்தை இழுத்து வருவார்கள் என்று நபி அவர்கள் ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. யாரெல்லாம் வரம்பு மீறி வாழ்ந்தார்களோ, وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا, இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தார்களோ, فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى, அந்த நரகம் தான் அவருடைய ஒதுங்கும் தலமாக இருக்கின்றது. وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى, இவரெல்லாம் அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நிற்பதற்கு பயப்படுகின்றார்களோ, பயந்து வாழ்ந்தார்களோ, வனஹ நஃப்ஸ அனில் ஹவா, அவனுடைய நஃப்ஸை அவனுடைய பேராசையை விட்டும் தடுத்து வாழ்ந்தார்களோ, அவனுடைய நப்சு தீமையை தூண்டுகின்ற நேரத்திலே அந்த நப்சுக்கு கட்டுப்படாமல் ஒரு மனிதன் வாழ்வானாக இருந்தால் சொர்க்கம் தான் அவனுடைய ஒதுங்கும் தலமாக இருக்கின்றது என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதன் அவன் இருவகைப்பட்டவனாக இருக்கின்றான். அவன் கட்டுக்கடங்காமல் இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவன் வாழ்வானாக இருந்தால் அவனுடைய ஒதுங்கும் தலம் நரகமாக இருக்கின்றது. அவன் அல்லாஹுடைய முன்னிலையிலே நான் நிற்கப் போகின்றேன் என்று அவன் பயப்பட்டு அவன் பாவங்களில் இருந்து தவிர்த்து வாழ்வானாக இருந்தால் அவனுடைய ஒதுங்கும் தலம் சுருக்கமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா சுருக்கமாக குறிப்பிடுகின்றான். எஸ் அலூனக அனிஸ்ஸாஅதி ஐயான முர்சாஹா. நபி அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், உங்களிடத்திலே மறுமை நாள் எப்போது நடைபெறும் என்று கேட்கின்றார்கள். பீம அன்த மின் திக்ராஹா, அதை கூறுவதிலே நீங்கள் எங்கிருக்கின்றீர்கள், உங்களுக்கு அது பற்றி என்ன தெரியும்? இலா ரப்பிக முன்தஹாஹா, அதை பற்றிய அறிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது. இன்னமா அந்த முன்திருமை யக்ஷாஹா, அந்த மறுமை நாளை பயந்து நடக்கக்கூடியவருக்கு உபதேசம் செய்யக்கூடியவர், எச்சரிக்கை செய்யக்கூடியவராக தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். நாங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே மறுமை நாள் எப்போது நடைபெறும் என்று கூறுகின்ற நேரத்திலே மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலம மினஸ் சாயில், கேட்பவர் கேட்கப்படுபவர் கேட்பவரை விட அறிந்தவர் கிடையாது என்று நபி அவர்கள் மறுமை நாள் எப்போது நடைபெறும் என்பது நபி அவர்களுக்கு தெரியாது, அவருடைய அடையாளங்கள் மாத்திரம்தான் தெரியும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா இன்னும் பல இடங்களிலே நபி அவர்களிடத்திலே மறுமை நாள் பற்றி கேட்கப்படுகின்ற நேரத்திலே நீங்கள் அதற்கு என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்பதைத்தான் அந்த மனிதர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். கஅன்னஹும் யௌம யரவுனஹா லம் யல்பசு இல்லா அஷியத்தன் அவ் துஹாஹா, அந்த மறுமை நாள் நிகழ்ந்து விட்டால் அவர்கள் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்திலே அவர்கள் இரவில் ஒரு பகுதியிலோ அல்லது பகலில் ஒரு பகுதியிலே இருந்தது போன்றுதான் உணர்வுகள். ஒரு மனிதன் அவன் இந்த உலகத்திலே மறுமை நாள் நிகழ்கின்ற போது இந்த உலகத்திலே அவன் ஒரு சொற்ப காலம் வாழ்ந்ததாகத்தான் உணர்வான் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், நாங்கள் இவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் சென்ற காலங்களை நாங்கள் மீட்டி பார்க்கின்ற போது அது சில நொடிகளாகத்தான் எங்களுக்கு தென்படுகின்றன. எவ்வளவு வருடம் வாழ்ந்தாலும் அது எங்களுக்கு ஒரு சொற்ப காலமாக விளங்குகின்றது. எனவே மறுமை நாளுடைய நிகழ்வு நடைபெறுகின்ற போது ஒரு மனிதன் உலகத்திலே ஒரு சிறு பொழுது வாழ்ந்ததாகத்தான் அவன் உணர்வான் என்று அல்லாஹு தாலா சொல்லி இந்த சூரா அந்நாசிஆத்தை முடிக்கின்றான். எனவே இந்த சூறாவிலே எங்களுக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கின்றன. நான் சுருக்கமாக குறிப்பிட்டேன். இன்ஷா அல்லாஹ் சூரா அந்நப உடைய தொடரை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரத்திலே பார்ப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.